இந்த ஊர்ல தாங்காதுங்க. சொத்தை வச்சுக்காதீங்க, வச்சுக்காதீங்க. சம்மதம் இல்லாம என் சொத்து 50 வருஷமா எங்க பேர்ல பட்டா இருக்கு. என்ன பண்ணிருக்காங்க? 22ல ஒரு டைம் எல்லாருக்கும் சம்மதம் இல்லாம அன்னைக்கு ரெக்கார்ட் இருக்குல்ல. நீ ஏன் வந்து பயப்படுற? நான் போட்டோவே எடுக்கிறேன், வீடியோவே எடுக்கிறேன், உன்னை சொல்லித்தரேன் எடுக்கிறேன். ஏன் நீ கொடுக்குற? இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு அவங்க தான் போட்டு உடைச்சாங்க. நான் என்ன கேட்கிறேன், 2 நாள் போட்டு உடைச்சிட்டு என் போனை நீ வச்சுக்கோ அப்படின்னு நான் கொடுத்தேன்னா எத்தனை பேர் நான் பார்த்தாங்க. என் கையில கூட 5 பேர் இந்த இடத்துல 5 பேர் என்
ஸ்டேஷன்.
சின்ன வழியும் சுபமானதுக்கு பேக் சைடுல இருக்கு. நான் அதுல வந்துட்டு 26, அதாவது 2022ல தாலுகா ஆபீஸ் மூலியமா சம்பந்தம் இல்லாம ஒரு 7-8 பேர் சேர்த்தாங்க. அதை கண்டுபிடிச்சி ஏன் எப்படின்னு நான் கேட்கறதுக்குள்ள அவங்க வந்துட்டு திரும்ப பிரச்சனை பண்ணாங்க. அதை எப்படியோ போராடி நீக்கிட்டேன். இப்போ வந்த கனகராஜன்றவர் வந்துட்டு 4 நாளைக்கு முன்னாடி திரும்பவும் அதையே தப்பா பண்ணியிருக்கிறாரு. நான் ஒவ்வொரு டைமும் வந்து வந்து என்னால அழிஞ்சு என்னால தாங்க முடியல. நான் சம்பத் தாசில்தார் அவர்கள் நான் மனு கொடுத்துட்டேன். மனு கொடுத்து நான் விசாரிக்கணும்னு சொன்னாரே தவிர என்ன பண்ணாரு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் வந்தேன். இன்னைக்கு வந்தாக்க அதாவது துணை தாசில்தார் அவர், அதாவது செல்வம், அவர் வந்துட்டு தகாத வார்த்தைகளை பேசுறாரு. ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாக்க, நான் அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் செய்வேன், நீ யார் என்னை கேட்கறது, உன்னால முடிஞ்சதை போய் பாத்துக்கோன்னு சொல்றாரு. முடியாதுன்னு சொல்றத எனக்கு ஒண்ணு கைப்பட எழுதி கொடுங்க, அப்படி இல்லாட்டி போனாக்க நான் வேணா போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கவான்னு நான் போனை எடுத்தேன். அங்க இருந்து டேபிளை தாண்டி ஓடி வந்து நான் நெஞ்சுக்கிட்ட வச்சிருக்க போனை என்னை அப்படியே எங்கெல்லாம் தொடக்கூடாத கையை வச்சு புடிச்சு இழுத்து கீழே என்னை தள்ளி திரும்பவும் எடுத்திருந்த போனை உடைச்சி, அதுக்கு பிறகு எடுத்திருந்த போனை உடைச்சி அங்க கனகராஜ், அதுக்கப்புறம் வந்துட்டு விஓ மெயின் ஒரு 2-3 ஸ்டாப் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல அவ்வளவு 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 ரகலை பண்ணி கொடுமைப்படுத்தினாங்க. அதாவது என்னோட நியாயமான கோரிக்கைகளை நான் கேட்கணும் போனாக்க இந்த மாதிரி செய்யறாங்கனாக்க அப்போ தாசில்தாரு அவரு நடவடிக்கை எடுக்கணும். அவரு சரியில்லாதனாலதானே இவங்க கீழே உள்ளவங்க இவ்வளவு தப்பு பண்றாங்க. அதே சமயத்துல அமைச்சர் அவர்கள் எஸ்.என். சிவனேசன் அவர்கள் இந்த மாவட்டத்தை இன்னும் மேலும் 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 நல்லா கொண்டு வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவரு பாடுபட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி ஊழல் பண்ணிக்கிட்டு இவ்வளவு தகாத வார்த்தையை பேசி வரவங்க போறவங்கள்ட்ட பட்டா மேல பட்டாவை மாத்தி பேர மேல பேரை சேர்த்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு டைம் நான் வந்து போறதுக்கு 2000 3000 ஆகுது. 10 தடவை என்ன வர சொன்னாங்கன்னா நான் எப்படி நான் கோபப்படாம இருக்க முடியும்? அதை நான் கண்டிச்சே ஆகணும். ஏன்னாக்க இத வந்துட்டு கலெக்டர் முன்னிலையிலும் சொல்றேன், அதுக்கப்புறம் முதலமைச்சர் முன்னிலையும் சொல்றேன். மக்கள் வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளவு கொடுமைப்படுத்துறதுனால கண்டிப்பா மக்கள் தாங்க மாட்டாங்க. தயவு செய்து தயவு கூர்ந்து கேட்கிறேன், இவங்க பேர்ல நடவடிக்கை எடுத்தே ஆகணும். தாலுகா ஆபீஸ்ன்றது வந்து ஊழல் ஆபீஸா தான் இருக்குது இப்போ. ஒரு சில நல்லது இருக்கலாம், நான் தப்பு சொல்லல. ஆனா தாலுகா ஆபீஸ் ஊழல் ஆபீஸ் தான், விஏ ஆபீஸ் அதே போலதான்.